நண்பா, டேய் வாடா. டேய் சிவப்பு சட்டை, டேய் பொண்ணே போடுவோம் உன்னைய. சரி எடுக்கல வா. நண்பா, டேய் நல்லா இருக்கிறியா?
வா. நல்லா இருக்கிறேன்டா.
அப்போ
ஏன்டா? ஏன் என்ன? ஐயோ அம்மா, ஏன் உனக்கு என்னடா பேதி?
நண்பா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தமே.
ஓய் ஓய். ஆமா,
எங்க போனாலும் ஒன்னா தான் போவோம்.
நெஞ்சு மேல அடிச்சு விடாத, வலிக்குது.
சரி அடி, உன்னை எனக்கு தொலைவே மாட்டதுக்கு மேல நாம எங்க போனாலும் ஒன்னா தான் போவோம், எங்க வந்தாலும் ஒன்னா தான் வருவோம்.
ஆ சரி, ஒன்னா போவோம், ஒன்னாதான் வருவோம்.
ஏன் நண்பா, இப்படி எல்லாம் ஒன்னா ஒண்ணு மண்ணுமா இருந்தமே.
இருந்துமே சாப்பிட்டோம், போட்டுக்கிட்டோம்.
ஒரே தட்டுல சாப்பிட்டோம், ஒரே துணியை மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டோம், ஒரே துணியில சாப்பிட்டோம்.
ஏய், ஒரு கிண்ணியில கிண்ணியில.
ஆமா, இப்படி எல்லாம் இருந்துமே. ஏன் நண்பா, என்னை விட்டுட்டு எங்கடா போன?
ஓய், ஏய், நான் வெளிநாடு போயிட்டேன்டா.
வெளிக்காட்டுக்கா போய் டப்பா எடுத்து கொலையை கழுவிட்டு வந்துருப்போம்.
ஏய் இல்லடா, வெளிநாடு வேலையா போயிட்டேன்.
ஆ சரி சரி சரி,
விஜயட்டுக்கா.
என்ன இப்படி சொல்றீங்க? ஏடா நண்பா, வெளிநாட்டுக்கு போயிட்டியா?
ஓய் ஓய், வெளிநாட்டுக்கு வியாபாரம் விஷயமா போயிட்டேன்பா.
ஓ, வெளிநாட்டுல வேலை.
ஆமா,
என்ன வேலைன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதெல்லாம் பெரிய வேலை.
பெரிய வேலை.
ஆமா.
ஏண்டா நண்பா, ஆமா, இந்த வேலை உனக்கு எப்படி கிடைச்சது?
ஓய்,
ம் ம்
இந்த வேலை எப்படி கிடைச்சதுங்கிற, கல்யாணம் பண்ணுனே.
என்னது?
கல்யாணம் எங்க வீட்டுக்காரிய, எங்க வீட்டுக்காரி கழுத்துல தாலி எடுத்து கட்டுனே.
யார? ஆ ஆ ஆ
கட்டுன உடனே வருது லெட்ரு.
வரு என்ன பியா?
ஏ லெட்ரு வருதுயா, வேலை வந்துருச்சுன்னு.
ஓ, லெட்டர் வருது. சரி சரி சரி.
அப்ப வாங்கிட்டு சரி இன்னும் நம்ம இங்க இருக்க கூடாது, விட்டுமே வேலை போயிடும்.
ஆ ஆமா ஆமா. ஆ
அதனால பொண்டாட்டி மணவரையை விட்டுட்டு அப்படியே வேலைக்கு போனவன் தான் நானு.
அடா டேய் சண்டாளா, லெட்டர் வந்த உடனே உடனே கிளம்பிட்டியா?
ஓய், அப்படியே மணவரையில இருந்து அப்படியே போயிட்டும்பா.
தாலி கட்டணும்னு இந்த ஓம கொண்ட கூட சுத்தல.
அத கூட நான் சுத்த கிடையாது.
இந்த ஃபர்ஸ்ட் நைட்டு முதலிரவு இதெல்லாம்.
ஏ அதெல்லாம் பார்த்தா காசு சம்பாதிக்க முடியுமாடா? அடா பைத்தியக்காரா.
ஆடாடாடாடா சண்டாளா பாசு, நீ தான் இருக்கிறிய. ஏண்டா நண்பா, கல்யாணம் பண்ணிட்டு அந்த இடத்துல விட்டுட்டு போயிட்ட.
அந்த இடத்துலயே மனைவியை விட்டுட்டு அப்படியே போனோம் தான்.
ம்
என் பொண்டாட்டிக்கு ஒரு ரெண்டு பசங்க ஒரு பிள்ளை பிறந்திருக்குதா, அதுக்காக கடுத்த பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். எப்படி?
என்ன சொல்றான் ஐயா? முதல்ல இருந்து சொல்லு.
ஏய், கல்யாணம் பண்ணுனேன்,
கல்யாணம் பண்ணி
அவத்துக்குள்ளேயே மனைவி விட்டுட்டு
விட்டுட்டு எத்தனை வருஷம் ஆகுது?
17 வருஷம் ஆகுது.
17 வருஷம் ஆகுதுன்னு சொல்ற, ரைட்டு. உன் பொண்டாட்டிக்கு
ரெண்டு பசங்க ஒரு பொட்டை பிள்ளை பிறந்திருக்குதா.
உங்க கூட நாளைக்கே இடியுது போ.
ஏன்டா
நம்ம ஓக்கே அந்த குழந்தைங்களுக்கு ஆடுறா அப்ப
யாரா இருந்தாலும் நம்ம இனிஷியல் வந்தா போதும்டா.
பாசி வெங்க விட்டு.
ஏ நானடா தாயடி.
சரி ரைட்டு, சரி விடு.
ஓய்,
ஓ பொழப்புதான் அப்படி. ஏன் நானும் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஏ நண்பா, ஏ நீ எல்லாம் மனுஷனடா.
ம் ஏடா என்னாச்சு?
ஏடா நீ எல்லாம் மனுஷனடா? நாம எப்படி இருந்தோம்?
ம்
கல்யாணம் பண்ணி ஒரு பத்திரிக்கை வச்சியாடா, ஒரு பத்திரிக்கை.
நண்பா, என்ன தப்பா பேசாத.
ஓய்
கல்யாணம் பண்றதுக்கு பத்திரிகை வைக்கலான்னு உங்க வீட்டுக்கு வந்து பார்த்தேன்.
வந்து பார்த்துருக்கிற.
கதவெல்லாம் சாத்தி இருந்துச்சே,
எந்த நேரம் திறந்து பார்த்தா நாய் பூந்துரும்.
அதனால கதவு சாத்தி இருந்துச்சு.
சரி,
பத்திரிக்கைய அந்த ஜன்னல் மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதை பார்த்த உடனே இன்னைக்கு வந்திருக்கிற.
அத பாத்துட்டு தான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். சரி,
நண்பா, என்னை பார்த்துட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி.
என் பொண்டாட்டி கையில ஒரு வாய் சாப்பிட்டு போயிடுறான்.
டேய் நண்பா, என் பொண்டாட்டி பார்த்து 17 வருஷம் ஆகுது.
ம் ஆறு 17.
நான் இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன்.
ம் அங்கதான் லைசன்ஸ் புக் பண்ணிட்டாங்களே, இதுக்கு மேல அங்க போய் என்ன பண்றது?
நான் போய் என் பொண்டாட்டி பார்த்து என் பொட்டை பிள்ளைய பார்த்துட்டு வரேன்.
ஆ ம் ம்
அதுக்கு மேல எதா இருந்தாலும் பேசிக்கலாம் நண்பா. உன் பொண்டாட்டி இருந்துக்கிட்டோம், பேசிக்கலாம்.
குழந்தை உனக்கு பிறந்துச்சா இல்ல?
யாருக்கு பிறந்தா என்னடா?
டேய் சரி விடு, அங்க போவாத. இன்னைக்கு ஒரே ஒரு தடவை என் வீட்டுல வந்திருக்க, சாப்பிட்டு போயிடுறான்.
வேண்டாண்டா.
சாப்பிட்டு போயிடுறான் கொக்கியெல்லாம்.
டேய், என் பொண்டாட்டி ரெட்டு கடா வெட்டி தலைகடி வறுத்து வச்சிருக்கிறாள் எனக்குன்னு.
ம் உனக்கு சரி,
நான் போய் திங்கறதா வேண்டாண்டா நண்பா.
ஒரு வாரத்தை சாப்பிட்டு போயிடுறான்.
டேய் வேண்டாம், இன்னொரு நாளைக்கு வேண்டாம்.
டேய் உடனே உடனே சாப்பிட்டு போடா,
என்ன சண்டைக்கு வரா?
சாப்பிட்டு போடா மேஜர்.
சரி சரி சரி. டேய் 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 நண்பா, உயிர் நண்பா, இந்த அளவுக்கு கெஞ்சுற.
காலில் வர. ம்
டேய் இந்த அளவுக்கு கெஞ்சுற, நான் வந்து சாப்பிடுறேன்டா.
ம் சாப்பிட்றியா?
நான் சாப்பிடுறேன்டா.
சந்தோஷம். இந்த வீட்டை பார்த்ததில்ல, அங்க பாரு,
உங்க வீட்டு பார்த்தது இல்லையே. ஐயோ அப்பா,
இந்த ஆன ஓலத்திலேயே ஆறு
ஏ என்ன ஆணவத்திலையா?
ஆன பழத்திலே ஆறு எத்தச்சோடு வீடு கட்ட மாட்டாங்க.
ஓ, ஆனபலத்திலேயே இது மாதிரி வீடு எங்க இருக்காது.
யாராவது இந்த மாதிரி கட்ட முடியுமா?
யாராலையும் கட்ட முடியாது இது மாதிரி வீடு.
டேய், எல்லாரும் கட்டுறதுக்கு ஒரு வருஷம் பண்ணுவாங்க, நான் ஒரு மணி நேரத்துல கட்டல.
ஓய் ஒரு மணி நேரத்துலயாடா அது?
என்ன 8 மணிக்கு போட்டது, காத்தாலைக்கு நான் 5 6 மணிக்கெல்லாம்
புடுங்கி போட்டுருவாங்க.
புடுங்கி போட்டுருவாங்க. இதுக்குள்ள இந்த மாளிகையில தான் என் பொண்டாட்டி இருக்கிறா.
டேய் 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 நண்பா, உன் பொண்டாட்டி இருக்கிறான்னு சொல்றே இல்ல, இங்கதான் இருக்கிறா, இங்க உள்ளே இருக்கிறா, உள்ளதானே?
ஆமா. ம் ஆமா.
இரு, நான் போய் பாட்டு வரேன்.
ம் டேய், அவ கொஞ்சம் வேலையா இருப்ப, நீ என்ன தன்னா போல போயிட்டு இருக்கிற?
ஏண்டா? டேய் போய் பாட்டு வரேன்டா. என் பொண்டாட்டி ஒண்ணு பாக்கல, உன் பொண்டாட்டி பாக்குறேன்டா.
நான் இருக்குமோ போனா அங்க நில்லு.
நிக்கிறேன்.
இங்க பார், என் பொண்டாட்டி மரியாதை உனக்கு தெரியல.
என்னடா
புள்ள செலம்பாயின்னு சொன்னா போதும்.
ஏய், உன் பொண்டாட்டி மாதிரி செலம்பாயா?
என்ன
சாமி, இல்ல செலம்பாயின்னு கேள்விப்பட்டேன்.
ஏன் அப்படி சாவற? பாரு, செலம்பாயின்னு சொன்னா நின்ன இடத்துல இருந்து சட சடன்னு மூத்திரம் பெய்வான்.
ஓய் என்னவா?
டேய், அது பாத்ரூம்ன்றா, என்ன கண்டா அவள பயம்.
அப்படியா?
இப்ப கூப்பிட்டுமா? என் பொண்டாட்டி கூப்பிட்டுமா?
கூப்பிடு பாக்கலாம், கூப்பிடு.
இப்ப பாரு மரியாதைய, எனக்கு ஒரு மரியாதை கொடுப்பா பாரு, பாத்துட்டு போ.
கூப்பிடு பாக்கலாம் என்னதான் மரியாதைன்னு.
புள்ள செலம்பாயே.
டேய் அப்பா,
டேய் டேய் டேய், ஏன்டா
ஏய் என்னடா இப்படி பேசுறா?
என்னாச்சு?
ஏன்டா பாங்கறா?
என்னது ஏன்டான்னு கேட்டாளா? அடா சண்டாளா, என் பொண்டாட்டி நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தல்ல, எங்க மாமனார் வண்டி வண்டியா வண்டி வண்டியா வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஓட்டி விட்டாரு.
ஓய் என்ன எருவா?
என்ன காட்டுக்கு வெள்ளாம பண்றதுக்கா?
அதாவது அண்டா குண்டா சாமானம்.
ஓ, இதெல்லாம் ஓட்டி விட்டு இருக்கிறாரு.
ஓ, இதெல்லாம் ஓட்டி வந்துருக்காருல்ல, ஓட்டி விட்டாரு.
ஓட்டுட்டாரு, ஓட்டி விட்டாருப்பா.
அதெல்லாம் எப்படி எடுத்து வைக்கிறா? ஏன் அண்டா ஏன் அண்டா ஏன் அண்டா ஏன் அண்டா
எப்படி? ஏன்டான்னு அங்கதான் அடிச்சுக்கணுமா?
அண்டா இப்படி இறக்கி வைக்கிறா.
சரி சரி கூப்பிடு.
உன்னையும் சொல்ல என்னையும் சொல்ல.
சரி கூப்பிடு.
கறி குழம்பு சாப்பிடுவியா?
சாப்பிடுவேன்டா.
கறி குழம்பு சாப்பிடுவியா?
ஆ சாப்பிடுவேன்.
இன்னைக்கு சாப்பிட்டு தான் போகணும். புள்ள சிலம்பாயே.
அட ஏண்டாப்பா?
ஓ
ஏய் எனக்கு சோறு வேண்டாம்டா முத்து, நான் போயிட்டு வரேன்.
நண்பா நண்பா, ஏன் என்னாச்சு?
டேய் எனக்கு சோறு வேண்டாம்டா. டேய் இப்ப ஏன்டாப்பாங்கிறான் இந்த வம்பு எதுக்கு? எனக்கு சோறு.
ஏன்டாப்பான்னு கேட்டாளா?
ஆ அப்படியே மறைக்கிறான் பொண்டாட்டி சொன்னத.
ஓ my God.
ஏ ஓய் ஆ ஆ
ஏய் ஏன்டப்பான்னு கேட்டாளா? உன்னை கேட்கலடா. எங்க வீட்டுல நிறைய பொம்பளைங்க இருக்கிறாங்க.
ஓ நிறைய பெம்பளைங்கள்.
ஓ பொம்பளைங்க இல்ல, பொம்பளைங்க இருக்கிறாங்க.
பொம்பளைங்க இருக்கிறாங்க.
ஆளுக்கு ஒரு டப்பா வச்சிருக்கிறாங்க, சோப்பு டப்பா.
சரி.
அதை தான் ஏன் டப்பா ஏன் டப்பா ஏன் டப்பா ஏன் டப்பா ஏன் டப்பான்னு எடுத்து வைக்கிறான்.
ஏய் கண்ணை குத்தி போடாத கவுதேவி.
இங்க பாரு, உன்னையும் சொல்ல என்னையும் சொல்ல.
ஆ ஏ நல்லா கொழுப்பு கறியா இருந்தா சாப்பிடுவேன்டா, நல்லா திம்பண்டா.
கறி குழம்பு சாப்பிடுவியா? கொழுப்பு கறி உனக்கு நல்லா காலு கறியா போடுறேன், கூப்பிடுறேன் பாரு.
ஆ சரி கூப்பிடு கூப்பிடு.
இப்ப கோழிக்கறி சாப்பிடுவீல்ல?
மூஞ்சி பேரு. சாப்பிடுவேன்டா.
நாட்டுக்கோழி.
ஐயோ நான் சாப்பிடுவேன்பா.
ரைட்டு விடு. ஐயா, டேய் கொள்ளக்காரா கண்ணே சிலம்பாயே.
அட ஏண்டா ஆளுனே?
நல்ல மரியாதை.
நாசமா போச்சு நண்பா.
ஓய் இல்லடா என்னால இதுக்கு மேல தாங்க முடியாது.
ஏன்டா அங்க போயிட்ட? ஏன் அப்படி கோவப்படுற?
என்னடா இப்படி பேசுற? ஆளுங்க பேசுற பரவாயில்லையாடா.
ஆளுக்காரான்னு கேட்டலாம். ஏன்டா நண்பா உன்னை கூப்பிடல. சரி முல்லாம் பாரு, மேட்டூர் அடிக்கால இருந்து பழனி படிக்கட்டு வரைக்கும் எங்க மாமனார் வீட்டு பண்ணையுமே, எங்க பண்ணையும் பெருசு,
ஓ பெரிய பண்ணையம்.
பெரிய பண்ணையம். அவளை கூட்டிட்டு போய் இப்படி கால் எடுத்து வச்சு நின்னனே,
அல்ல போயிருச்சு அடியோட ஆத்துலயே.
எல்லாம் குடிச்சவராகி போச்சு. ஆளுக்காரனை கூட்டு வந்து வச்சிருக்கிறா. அதை தான் கூப்பிட்டு இருந்தா உன்னையும் கூப்பிடல என்னையும் கூப்பிடல.
சரி சாப்பிடுண்டா, இன்னைக்கு சாப்பிடுண்டா.
கறி குழம்பு சாப்பிடுவியா? நீ சாப்பிட்டு தாண்டா போற இன்னைக்கு. வா வா உள்ள சிலம்பாயே.
அட ஏங்க மாமா என்னங்க?
ஏ ஏ ஏ ஏ உன் பொண்டாட்டி நல்லா மரியாதை வைக்கிறேன். இல்ல நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏய் அப்படியே கட் பண்ணி போடுவான் எல்லாத்தையும்.
ஏன்டா? சரி சரி பேசுறா.
நான் தான் பேசுவேன், நீ பேசக்கூடாது.
சரி பேசுறா.
கறி குழம்பு சாப்பிடுவீல?
ஏங்க?
என் நண்பன் வந்திருக்கிறாமா, என் பாலி சிநேகிதன்.
சரி சரிங்க.
அதனால ரொம்ப வருஷமா வளர்த்து இருந்தேனே ஒரு குஞ்சு, அந்த குஞ்சியை வெட்டி போட்டு லெக் பீஸா போட்டு சாப்பிட்டு போட்டு நண்பன்.
ஆமா, ஒரு கருப்பு குஞ்சி. என்ன சோறாக்குறதா?
ஆமாண்டி மயிலு
அட ஏண்டா ஆளுக்கார, வீட்டுல ஆக்குறது அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, அண்டா இருக்குதா, அண்டா இருக்குதா? வீட்டுல ஒன்னான ஒண்ணு இல்ல. ஏன்னா எங்க அப்பா வீட்டுல இருந்து சீதனமா ஒரு வெங்கல சொம்பு வாங்கிட்டு வந்தேன். அதையும் கொண்டு போய் சாராய கடையில வச்சு தூமையை குடிச்சு நக்கி நீயா ஒரு சோத்துக்கு இல்ல. அது இப்ப வந்து சோறு ஆக்கு ஆக்குங்கிறீ, எங்க ஓய ஆக்குறது.
வாட்டி கண்டார ஓடி நீ சோறாக்க மாட்டேங்கிற. என் முத்து பையன் வா பௌத்து பசிக்கு, வா பௌத்து பசிக்கு.
கேள்றா கேள்றா பசுக்கு.
ஏன்டா பிய வத்துப்ப சோத்து கொஞ்சம் சோத்து திம்மாடா.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற நண்பா? எனக்கு கோவம் வந்துருச்சுடா நண்பா.
வேண்டாடா.
ம் ம் இல்ல
ஏய், உன்னை நான் சோறு கேட்டனா? உன்னை நான் சோறு கேட்டனா?
இல்ல.
நான் என் பொண்டாட்டி 17 வருஷமா விட்டுட்டு போயின்னு சொல்லி கறி குழம்பு ஆக்கி வச்சு காத்துக்கிட்டு இருப்பான்னு சொல்லி நான் போறேன்னு சொன்னேன்.
ம் ஆமா.
என் கால் உளுந்து நீ சாப்பிட்டு தாண்டா நீங்க போறேன்னு சொல்லிட்டு ஏண்டா அவ என்னங்கிறா, அதுல ஆக்கிட்டாங்கிறா.
ம் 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 ஓம் சக்தி என்ன மேல உழுவு.
எதுல எல்லாத்தையும் விழுவோம். அவ என்னடானா அதுல ஆக்கிட்டாங்கிறா.
ஆமா ஆமா.
ஏண்டா நான் சோத்துக்கு வந்தனா இல்ல உத்துனா வந்தனா?
இல்ல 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 இல்ல.
ஏண்டா குடும்ப புட்டின கொண்டு விடு தாயலி.
முத்தே கோழிக்கறி தாத்தா, நீ கறி சாப்பிடுறீங்களா? கோழிக்கறி நல்லா இருக்கும்.
வருவா.
ஏய், என் ஆளு கலக்கறாப்பா.
அண்ணா.
சூப்பர்.
ஏய்
தாடி தெரியுது, தாடி.
ஐயா வடிவேலா
போலாமா?
எங்கடா வனவர் போன்று தன்னை மணவாளா குணசீலா.
அதே தாடி தாடி.
ஏய் முத்தோடி பவள மூரத்தினமா
இதே இதுலயா?
ஐயா ரத்தினமா எந்த முகத்தில் ஜோலிப்பதல்ல வைரக்கல்ல.
ஐயோ, என் ஆளு வவுனி சூப்பரா இருக்குது.
ஏனா ஞான சங்கீதம் போல் மணிமண்டபம்.
போடே.
ஐயா மணிமண்டபம் முத்திர ஓட்டி யானை போல் வடிவு கொண்டே. ஆ.